அந்த மொட்டை சிரிப்பு மட்டும் எப்படி இருக்குன்னு பாரு.
ஏய், படி மாட்டா. உம்மா அவ்வளவுதான் மாட்டா. ஏய் உம்மா, ஏய் போடா போடா உம்மா, அடிங்கம்மா அடிங்க மாட்டா பாரு.
டைம் டைம்
வந்தியா காட்சி காட்சி செய் காட்சி.
Time time time.
என்னத்துக்கு நம்பர் காட்டிப்பா? அந்த பொண்ணு ஏன் போன் பண்ண சொல்றா? ஏய் ஓ போனா போனா மரியாதை போனா.
ஏய் போடா போடா போட்டா. மடர் தான் உதவும் எப்பவுமே, மடர் தான் உதவும். ஏய் போடா, சொந்த மண்ணு போடா. ஏய் அச்சே போடா. அடிங்க என்ன நினைச்சுக்கிறீங்க?
நீ போப்பா, நீ போப்பா, நீ போப்பா.
ஏய் போடா, உங்க வீட்டை காணாம காட்டுங்க, என்கிட்ட காட்டாதீங்க. ஆ என் மாவனை யாராலும் மூஞ்சி எகிரி போட அப்படியே.
ஏய் ஏய், என்ன பாருப்பா, சண்டை போட போறியா? உள்ளே போய் போடு. இல்லை நாடகம் முடிச்சுட்டு காலைல பேசிக்கோ. சும்மா மேமலை கத்தல வச்சுக்காது, உள்ள போ.
என்ன ஓவரா பேசுறீங்க?
என்ன என்னதான் நினச்சிக்கிறேன் நீ?
மெயின் ரோடு விட்டு இப்படி தாண்ட மாட்டேன் நீ. என்ன நினைச்சுக்கிறீங்க?
சரி, எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன் விடு.
ஓ என்ன என்ன அவனா சாப்பாட்டுக்கு வர நீ மற்ற எதனா வாங்கிக்கிறானா அவங்க அவங்க அவங்க
நான் சொல்கிறது கேளுண்ணே. நான் சொல்கிறது கேட்பே கேட்க மாட்டியா?
என்ன?
ஒருத்தருக்கு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லையா, நீ ஏன் ஒதுங்கிக்கணும், அதுதான் உனக்கு மரியாதை.
சரி இரு, இப்போ இதனால ஃபோன் பண்ணிருந்தா அப்போ தெரியல அவங்க.
இப்போதான் பிடிக்கலன்றாங்கல்ல, அதெல்லாம் இப்போ பேச இப்போதான் நேரமா?
ஆ இதனால புடிச்சுதா?
எதுவா பேசுற நேரமா உனக்கு? நாடகம் முடிச்சு காலைல பேசி உள்ள போடா.
ஏய் என்ன
ஏன் இது வருவா என்ன?
உன் மேல எங்கன்னா வச்சுக்கோ,
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ. உன் பிரச்சனை என்னன்னு சொன்னதான் எனக்கு தெரியும். சும்மா நீ கத்தி அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னதான் உன் பிரச்சனை சொன்னதானே தெரியும் எனக்கு.
உங்களை நம்பி தான் நான் வரேன்.
என்னதான் சொல்லி தொலையா?
மொத்த என் பையில இந்த ஆட்சி எவனா தூக்கணும்? என் பையில இந்த ஆட்சி எந்த பரும்போக்கு தூங்கினா? ஒரு ஆட்சி, ஒரு ஆட்சி 100 ரூபாடா இப்போ. இதுக்கு ஏழு கடை ஏறியான ஒரு ஆட்சிக்கு. ஆ எங்க நீ ஏத்தி அப்ப என் ஆட்சியா? நீ ஏத்தியா கேக்குறான். இவ்வளவுதான் என் ஆட்சி எந்த பரம்போடா இருக்கான். என் அறிவுல என் ஆட்சி ஏத்தோட புத்தி இல்ல, என் பையில என் கை விட்டு என் ஆட்சியா?
என்ன நான் கூட என்னமோ எதுன்னு பயந்துட்டேன்.
ஆடி
சொல்கிறது தப்பா நினைக்காதீங்க. ஆன்ஸ்லாம் போடாதீங்க, உடம்பு கெட்டு போட விட்டுருங்க.
ஆட்சி போடக்கூடாதா?
ஆன்ஸ்லாம் போடாதீங்கண்ணே.
தொட்டு தாலி கட்டி என் மொண்டாட்டி விட்டுருவன தவறோ.
யாருக்கிட்ட?
ஆட்டக்காரன் எவனா தள்ளி போடா.
ஆ
சத்தியமா இந்த ஆட்சி விட மாட்டேன் நான்.
கட்டின பொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவேன், ஆனா ஆன்ஸ் விட மாட்டேன்.
ஆ ஆமா, பையன் 5 மாசமா ஓவரா முத்தி போய்.
பைத்தியமா நீங்க? 6 மாசம் ஆகல
ஆமா, அதுவும் ஒரு ரூபா எப்படி போச்சு. 3 வேளை சாப்பாடெல்லாம் கவலையே பட மாட்டேன்.
பட்னியாவோட இருப்பீங்க.
இந்த ஆட்சியில் என் கை கால் அப்படியே ஒத்தி வச்சுக்கோ அப்படியே.
உனக்கு பைத்தியம் ஓவரா முத்தி போச்சு.
ஆமா, ஏன் ஜோவி அத்தனை சொல்லாதா வா.
என்னது என்னது?
நீ வச்சானா என் ஆட்சியா? நீ வச்சியா? அதான் உம்மால என்ன நினைக்கிறேன்?
யார் அம்மா மடகன என்ன ஏன்னா என்ன தெரியுது? ஏய் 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 போடா. ஏய் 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 போடா.
போடாங்கம்மா பாரு.
டேய் ஏய்
பாரு.
நான் வாடமா தூக்கி
இது
மொத்த ஆடுறது வேலை போடா. வாத்தியாரா, மொத்த ஆடுறதுக்கு வரல,
நாடகத்துக்கு வரலையா?
நாடகத்துக்கு வரல. இப்போ என் கணக்கு வைக்க மொத்தம் இப்போ பாரு. கப்பல எவ்வளோ பாக்கியம், என்ன சமாச்சாரமோ கட்டு போச்சு. நான் தயாராகிறேன்.
என்ன போனதெல்லாம் போட்டேன், மேலே வாங்க.
மேலையா?
மேலே வாண்ணே.
இன்னும் வயசாகாது எனக்கு மேலே வர சொல்றா.
அங்கே இல்லைண்ணே, மேடை மேலே வாங்கண்ணே.
வரல, என்ன பண்ற போ. நம்ம நாடகம் ரூபாய் செய்து போங்கப்பா.
அப்புறம் என்ன பாரு,
நம்ம 6 ரூபாய் செய்து போங்க போ.
அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவேண்ணே.
ஏன் நான் 10 ரூபாய் ஆகுது போ.
ஆமாம், நானும் உன் வழிக்கே வரேன்.
ஆ
நீ எப்போ வரல வரல வரலன்றியோ என்ன?
ஆ ஆ
நீ வராத ஆளு. 7,45,000 பாக்கி எண்ணி வச்சுட்டு கிளம்பு போ.
மொத்த முடிவு தாங்கிறீங்களாப்பா? 7 லட்சத்தியா?
7,45,000. ம், என்ன?
வாஜாரா வாங்கிட்ட கப்பல் 7 லட்சம் தான்.
ஆமாம்,
45,000 ஏறி போச்சா?
இன்னும் 2.5 மாசங்குது.
ஆ
நீ பாயில் நின்று போட்டா வட்டியார் போட்டு கட்டுறது.
வட்டி விட போறீங்களா நீங்க?
ஆ
அடே அடே அடே. ஓ சும்மா நீ ஆச்சரியா நீ ஆச்சரியா? ஓ
என்ன காமெடி வேணா கட் பண்ணிக்கலாண்ணே.
என்ன தெரியா? ஓ அப்படியே உட்காரு கம்முனு. ஓ யோ நான் சும்மா பேசுறேன் கம்முனு.
காமெடி வேணா சொல்லுங்க, கட் பண்ணிடலாம்.
ஆ போய் போய்மா. என்ன சொல்ற மாதிரி எங்க இளைஞர்களா? ஓ சும்மா உட்காரு கம்முனு. நீ எப்படி போய் அப்படிதான் ஓவரா பண்ணுவேன் நான். ஏம்பா என்ன என்ன வரல?
மேலே வேணாம், மேலே வேணாம்.
அவர் பேசுற என்னன்றா? 7,45,000 யாருக்கிட்ட கொடுத்தா?
உங்கள் பொண்டாட்டி கேளுதான்.
அவளை ஆட்ரா போங்கடா.
சரி மேலே வா.
என்ன நீடா இவங்க ஓடுறா, நீ வேணா என்ன எப்படி அது அர்த்தம்? ஏய் ஏய் என்னடா போடா. சரி என்னண்ணா உள்ள வந்து சொல்லு.
அண்ணே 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 ஒரு நிமிஷம்ண்ணே. இருப்பா இருப்பா இருப்பா. காமெடி வேணான்னு சொல்றீங்களா? சொல்லிடுங்க.
ஒன்னு கொஸ்டின் நம்ம
அது முன்ன தெரியாது, எல்லாமே யூடியூப்ல பார்த்துடுறாங்க. இந்தந்த கம்பெனி இந்த கம்பெனி பண்ணுறாங்க, இந்த காமெடி பண்ணுறாங்க தெரிஞ்சு போச்சு.
ஏம்மா நீங்க ஆரம்பிங்கப்பா, நீங்க ஆரம்பிங்கப்பா.
அவங்க கரெக்டாக கேட்குறாங்க ஊருக்குள்ள வந்தோடனே.
இளைஞரா கொஸ்டின்னா சொல்லுங்க. கொஸ்டின் நான்
வேணா வேணா, நீங்க விடு விடு.
அதிகமா போடணுமா?
அப்படியே
ஏய் ஏய், அவங்க சொல்ல கம்மி பண்றது.
போடா போடா. ஏய்
ஏய் என்ன அவங்க சொல்றாங்க, நீ கம்மி பண்றியா நீ?
அட ஏய்
ஏய் பணம் வாங்கல பண்றா.
நான் உன்ன மாதிரி நான் ஏம்மா நான் என்ன நினைச்சிருந்தியா?
ஏய், என்ன நீ?
ஏய், என்னடா?
அடங்க பிளடி நான்சென்ஸ்.
யாரு?
ஏய், நான் யாரு?
ஏய், யாரு?
என்ன சமாச்சாரம்? உம்மல ஐ அம் ஜென்டில்மேன்.
நீ ஒரு மென்டல் மேனு.
யாரு?
அதால திட்டி மென்டல் ஆயிட்ட.
ஐ அம் கபாலி.
ஆ,
ஐ அம் பாய் புலி.
கொட்டை எடுத்து புலி நீ.
நான் கொட்டை எடுக்காத புலி.
இப்ப எடுத்துறாங்க இரு.
ஏய், எங்க இளைஞர் என்ன சொல்றாங்க?
ஆ, என்ன
வாயப்பா.
அந்த குதி குச்சி என்ன ஆச்சு அதுக்குள்ள?
முடியல சார், முடியல கம்முனு சார்.
என்ன படபட எழுதுண்ண. என்ன
நான் எழுதுற மாதிரி இல்லை,
எழுந்துக்கிறே இல்லையாப்பா?
முடியல கம்மு சார்.
என்ன பாரு, நீ செத்தாலும் மேடம் தான் சாவணும்.
ஆ,
எழுந்துரு.
நான் செத்து போடுறேன், என் முன்னாடி வச்சுக்கலாம் நினைக்கிறேன் நீ. ஏய், அந்த முடியல தாங்கிறியா நீ?
யார்? நானு. உங்க பொண்டாட்டிய ரொம்ப அழகு வச்சுக்கிறாங்க.
ஆ, சூப்பர் கலர் என் பொண்டாட்டி, அருமையான கலரு.
எழுதுண்ண. என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியலையே.
என்ன சினிமா நடிகர் மாதிரி இருப்பான்.
அவ்வளோ அழகா இருப்பாங்க, அவ்வளோ கலரா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ, நான் பையன் கலரு, நான் பையன் கலரு.
அண்ணே ஒரு சந்தேகம், என்ன கலர்ல இருப்பாங்க? ஐயா ஏய், கருப்பா இருப்பாங்க சொல்லு. ஏது?
ஆ, அதான் அதான் உங்க அம்மா.
ம்
எப்பா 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 சாப்பா.
ஏ பைத்தியம் பைத்தியம், ஏய் பைத்தியமா நீ?
இல்ல லூசு.
லூசா தான் போயிட்ட. சொல்லணும் கோச்சிக்காதண்ணே.
என்ன?
குஞ்சி பாரு.
என் குஞ்சு பாரு.
எல்லாத்தையும் உனக்கு அப்படியே விளக்கமா சொல்லணும்.
நான் லூசானா?
கீயை குனிஞ்சி பாருண்ணே.
ஐயோ, என்னடி அம்மா ஒண்ணுத்துல ரெண்டு விட்டுக்கிறான். ஐயோ ஐயோ, சேம் சேம் பப்பு சேம்.
ம்.
ஐயோ ஐயோ, எப்பா ஏம்மா எப்பா போடுறப்பா.
இதான் வந்தான்றாங்களே காமெடி தான்.
ஏய் போடா.
என்ன அவங்க ஆம்பிகார் மாதிரி ஓட்டு.
ஏய் ஏய் பாவம்.
பாடி
வாடா.
அம்மா போய்
ஏய் பத்தையா, இந்த கிழட்டு மன்னன் மதிகட்ட மன்னன் என்னுடைய மாமா. டேய், எவ்வளவு ஆணவம் பார்த்த இவனுக்கு.
ஓ ஆ
பூங்குழலி யாரு? எனக்காகவே பிறந்தவள், எனக்காகவே வளர்ந்தவள். அப்படி இருக்கும்போது அனைத்து நாட்டு இளவரசருக்கும் லிகிதம் நான் கொடுக்க வேண்டுமா? டேய், லிகிதம் கொடுத்தா தானே வருவனுங்க. கொடுக்கவே கூடாது. பொறுத்திருந்து பாரு, எனக்கு புறப்பட்டோம்.
என்ன கேளு, ஏன் கேபிள் கனெக்ஷன் வா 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 வாடா.
என்ன ராஜா?